பாடு போடு தெரி ஆ மறந்துட்டா? ஆ பாடு. சரி, வேற யாருக்குல தெரியும்? ஆ போயா பிரணிகா. ஆ தெரியாதா? ஆ என்ன பாட்டுமா? ஆ
சினிமா பாட்டு.
சினிமா பாட்டா? ஆ பாடு பாடு. ஆ ஆ இல்லை அவள் பாடட்டுனே, நீனும் கேளு. ஆ பாடு, சத்தமாக பாடு. நின்று நின்று இன்னைக்கு என்ன சேர்ந்து பாடுனா பாடு. ஆ சத்தம். ஆ ஏலே அவள் பாடண்டா, பாடுறா. மறந்து வச்சோ? சரி ஓடியா ஓடியா. சரி, வேற என்ன சினிமா பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்? ஆ உட்காருங்க, எல்லாருமே கீழே உட்காருங்க, எல்லாருமே பாடுவோமே. Ready? Ah one two three start. என்ன பாட்டு படிப்போம்? உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்ச பாட்டு என்ன பாட்டு? என்னைய பார்த்தானே உட்காந்துக்கோங்க.
ஐயப்போ
சரி இல்லை சாமி ஐயப்பா அந்த பாட்டா முழுசா தெரியுமால பாண்டி? ஆ பாடு.
நீங்க பேசுறமா?
என்னம்மா?
நீங்க பேசுறமா?
ஆ
தமிழ் புக்ல ஒண்ணாம் பக்கத்துல ஐலிசா பார்த்துக்கோம்ல.
ஆ ஏலே தமிழ் புக்கு பாட்டை பா காலையிலேருந்து படிச்சாச்சுல. இப்போ வந்து jolly time, enjoy time, cinema பாட்டு பாடுற டைம். ஆ ஆ உட்காந்துக்கோ. என்ன பாட்டுமா?
கடவுள் வாழ்த்து.
போடு கடவுள் வாழ்த்தா.
திருக்குறள் சொல்றா.
சரி, அவ ஆசை கண்ணா கடவுள் வாழ்த்து சத்தமா சொல்ல செல்லக்குட்டி.
கடவுள் வாழ்த்து அகமுறை தராமாய் பகன் முகற்றே உலகை கற்றனாய பவனங்கள் வாழ நற்றாய் எனி
நற்றார் தொல்லார் எனின். ஆ
நற்றார் தொழார் எனி மலையடி சேரினால் மானடி சேர்த்தார் இளடிசை நீண்டு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை என நெடி சேர்ந்திருக்கும் யாண்டும்
ம் இல்லை நடிகை சேர்ந்தாருக்கு.
யாண்டும் இடுப்பையில.
ஆ ஓகே, thank you. கை தட்டுங்கய்யா. ஓகே ஓகே, வேற வேற யாருக்குல? என்னடே ஒருத்தனும் ஒரு தனித்திறமை, உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்காளே. ஆ ஆ என்ன பாட்டு?
பாட்டு தெரியும். இந்த அவ பண்ணல.
அந்த பாட்டா? அதை கூட நின்று அப்பல பாட மாட்டேன்டடே. சரி இல்லை, நம்ம அன்னைக்கு பொங்கல் நடந்துச்சுல நம்ம ஊரில் பொங்கல் யாரெல்லாம் முளைப்பாரி போட்டீங்க? உட்காருங்களே, எல்லாருமே முளைப்பாரி போட்டீங்களா? அப்போ பொங்கல் அப்போ சில பாட்டு அங்கே ஸ்பீக்கரில் ஓடுனுச்சா? ஆ அந்த பாட்டு யாருக்கும் தெரியுமா? ஆ என்ன பாட்டு? சாமி பாட்டு. ஏதாவது சாமி பாட்டு தெரியுமா? ஆ ஏதோ ஒரு பாட்டு முளை. ஆ
தானானே தானானே.
ஆ ஐயோ தானானே பாட்டி. ஆ ஆடுங்க தானானே.
ஆ எடு எடு. ஆ ஓகே ஓகே சரி ரைட்டு. எல்லாரும் கீழே உட்காந்துக்கோங்க. மழை வெறிச்சிருச்சா? சரி அப்போ விளையாட போமா? இல்லை.